ஒன்றிய அரசுடைய பால் பண்ணை அமைப்பதற்கு தான் நான் லோனு கேட்டிருக்கேன். அதாவது பிஎம்இஜிபி அப்படின்ற அந்த துறையில அந்த ஸ்கீம்ல தான் நான் வந்து பால் பண்ணை அமைப்பதற்கு லோன் கேட்டிருக்கேன், அதுவும் ப்ராசஸ்ல இருக்கு அப்படின்ட்டார். இந்த பிஎம்இஜிபி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது Prime Minister Employment Generation Programme. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் தொடராங்க தெரியுமா இளைஞர்களுக்கு, அவங்களுக்கு உதவணும் அப்படின்றக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு துறை. இப்ப annamalai இதில் எப்படி வருவார்? annamalai ஆல்ரெடி தன்னுடைய ஆண்டு வருமானமாக இருபது லட்சம் ரூபாயை காட்டுறாரு. அது போக நிறைய சொத்துக்களை வாங்கியிருக்கிறாரு, பூர்வீக சொத்து இருக்கு, இப்படி எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு, வருமானம் வரக்கூடிய நபருக்கு எப்படி இந்த திட்டத்துல லோனை கொடுப்பீங்க? அப்போ இது போன்ற திட்டங்களை உருவாக்கி பாஜக காரர்களுக்கு மறைமுகமாக அரசாங்கத்துடைய பணம் போதா? எப்படி எலிஜிபிளே இல்லாத ஒரு நபருக்கு கொடுக்க முடியும்? அதுவும் annamalai ப்ராசஸ்ல இருக்குன்னு வேற சொல்றாரு. அப்ப இந்த திட்டம் என்பது புதிதாக வேலைக்கு வருபவர்களுக்கு கொடுக்காமல் ஏற்கனவே பல லட்சங்களை வருமானமாக கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஸ்கீமே வந்து ஏமாற்று ஸ்கீமாக வைக்கப்படுகிறதா அப்படின்ற கேள்வி வருது. மோடியவே இங்க annamalai அம்பலப்படுத்துறாரா? இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம்ல பால் பண்ணை நீங்க அமைக்கணும் விண்ணப்பம் போட்டாலும் கூட அதிகபட்சமாக ஒரு சர்வீஸ் யூனிட்டுக்கு இருபது லட்ச ரூபா மட்டும்தான் கடன் என்பது கொடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், நாற்பது லட்ச ரூபா பத்திரப்பதிவுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா இருக்காதா? அந்த இருபது லட்ச ரூபாய்க்காக இந்த திட்டத்துல போய் இவர் லோனுக்கு அப்ளை பண்ணுவாரா? அதுவும் புதிதாக தொழில் தொடங்க வரக்கூடிய அந்த லோன்ல போய் இவர் அப்ளை பண்ணுவாரா? லாஜிக்கே இல்லையே. இதையும் விடுங்களேன். அதாவது இவருக்கு முத ஏன் லோனுக்கே போகணும்? இவருக்கு ஆல்ரெடி கிட்டத்தட்ட பல ஏக்கர் சொத்து பூர்வீகமாக கரூர் மாவட்டத்துல இருக்குல்ல, அந்த மாவட்டத்திலே போய் பால் பண்ணை அமைக்கலாம்ல. பால் பண்ணை அமைச்சாங்க அப்படின்னா இவர் இந்த லோனுக்கே அப்ளை பண்ண தேவையில்ல. இந்த இருபது லட்ச ரூபா அதிகபட்சம் கொடுக்குறாங்கல்ல, அந்த லோனுக்கே அப்ளை பண்ண தேவையில்ல. அது போக இவ்வளவு பெரிய சொத்தை கடன் வாங்கி வாங்கியிருக்க தேவையும் இல்லை. அவர் பூர்வீக இடத்துலயே வந்து பிஸ்னஸை தொடங்கி போயிடலாம். ஏன்னா சொத்தை வாங்குறதே தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் சொல்றாரு. அப்படின்றப்போ ஏற்கனவே இருக்க பூர்வீக சொத்துலேயே ஆரம்பிச்சா கடனாளியாக தேவையில்லையே. annamalai ரெண்டு மாசம் இஎம்ஐ கட்ட தேவையில்லையே. அப்போ அந்த சொத்துல ஏன் பால் பண்ண ஆரம்பிக்கல அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்ப ஏற்கனவே கடன் வாங்கி கடனாளியாக இருக்கிறார், மேலும் போய் ஒரு லோனை போறார். எப்படிங்க கொடுப்பாங்க? ஒரு பிசினஸ்ல நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தை திருப்பி செலுத்திய பின்பு தான் இன்னொரு லோனே கொடுப்பாங்க. எல்லாருக்கும் அதுதானே. annamalai ரெண்டு இஎம்ஐ தான் கட்டிருக்கிறார். ரெண்டு இஎம்ஐலே ஏதாவது ஒரு பேங்க் வந்து மறுபடியும் இந்தாங்க நீங்க பல கோடி ரூபா லோனை வாங்கியிருக்கிறீங்க, ரெண்டு இஎம்ஐ தான் கட்டிருக்கிறீங்க, இன்னும் இருபது லட்ச ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குமா? உலகத்துல யாருக்குமே நடக்காது. அம்பானி அதானி கூட நடக்குமான்னு தெரியலையே, ஆனா அண்ணாமலைக்கு நடந்திருக்கு.